Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு பதினோரு சென்ட் மூணு வீடுங்க, ஒரு குடோனு, எல்லா வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து மாத வருமானம் பத்தாயிரரூவா வருதுங்க மூணு வீட்டுக்குங்க. ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு குடோன் இருக்குதுங்க. இதை வீடுங்க வாடகைக்கு விட்ருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்துருக்குதுங்க. உள்ளே வரக்கு முப்பது அடி ரோடுங்க. டிடிசிபி சைட்டு தானுங்க. பக்கத்தில் சுற்றியுமே வீடுகள் நிறைந்த ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து பதினோரு சென்ட்டுங்க. பாருங்கள், இது வந்து வீடு, குடோனு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. வீடு மூணு வீடு, மாதம் பத்தாயிரம் வருமானம் வருதுங்க. குடோன் வந்து தறி மாட்டியிருக்காங்க, தறியை கழட்டிடுவாங்க. நீங்கள் இந்த தறியை எடுத்துகிட்டு அந்த குடோன் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து மூ வ மறைச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ரூம் பண்ணலாங்க. அதையும் வாடகைக்கு விட்டு விடலாங்க. நீங்கள் மாதம் ஒரு இருபதாயிரம் வருமானம் பண்ணிக்கலாங்க இந்த இடத்த வாங்கினீங்கன்னா. இந்த குடோன் வந்து ரெண்டு டு மூணு ரூமே பண்ணலாங்க. இது ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு செட்டிபாளையம் ரோடுங்க, கரடிவாவி ஏரியா இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது காரணம்பேட்டை வந்து வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வரும்போது பல்லடம் வந்து செட்டிபாளையம் ரோட்டில் வந்துடலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வீட்டுக்கு தனித்தனி இபி ஃப்ரீ சர்வீஸு, இந்த இபி கமர்ஷியல் இபி சர்வீஸுங்க, வாட்டர் சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. தனித்தனி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. மாத வருமானத்தோடு இருக்குதுங்க நீங்கள் போடுற அமௌண்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணி பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி.